இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பத்து வருடங்களாக மோடியும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து ஒரு ஆர் எஸ் எஸ் ராஷ்டிரத்தை கட்டி அமைப்பதற்கான அந்த திட்டத்தை ஒரே ஒரு அறிக்கையின் மூலம் ராகுலும் இந்தியா கூட்டணியும் உடைத்து நொறுக்கி இருக்கிறார்கள். அதாவது இன்றைய தினத்தில் இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை. அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்பது modi amithshaவிற்கு இனி வரும் நாட்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பத்து வருடங்களாக மோடியும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து ஒரு ஆர் எஸ் எஸ் ராஷ்டிரத்தை கட்டி அமைப்பதற்கான அந்த திட்டத்தை ஒரே ஒரு அறிக்கையின் மூலம் ராகுலும் இந்தியா கூட்டணியும் உடைத்து நொறுக்கி இருக்கிறார்கள். அதாவது இன்றைய தினத்தில் இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை. அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்பது modi amithshaவிற்கு இனி வரும் நாட்கள் தூக்கமில்லாமைகளாக இருக்க போகின்றன என்பது மட்டும் உறுதி. ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் இருப்பார்கள் போல இருக்கிறது. அதனுடைய முதல் விஷயத்தை நான் சொல்றேன். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்றை சொல்லி இருந்தார்கள். அனிதா என்று சொல்லக்கூடிய நம்முடைய வீட்டு பிள்ளை, நீட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தை modi கொண்டு வந்ததன் விளைவாக அந்த பிள்ளை என்ன நடந்தது அந்த பிள்ளைக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த தேர்தல் அறிக்கையினுடைய முதல் விஷயமே, நீட்டானாலும் சரி கியூட்டானாலும் சரி modi கொண்டு வந்த ஆர் எஸ் எஸ் கொண்டு வந்த இந்த சட்டங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நீட்டு வேணுமா கியூட்டு வேணுமா அப்படிங்கிறத ஒன்றிய அரசு இனி தீர்மானிக்காது. இனி தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலத்தை ஆளக்கூடிய அரசுகள் தான் அதை தீர்மானிக்கும் என்கிற மிக முக்கியமான சட்ட திருத்தத்தை இன்றைக்கு தேர்தல் அறிக்கையின் மூலம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஒன்று. இரண்டாவதாக, பாஜகவில் சேர்ந்து குற்ற வழக்குகளிலிருந்து தப்பித்தவர்கள் மீண்டும் விசாரிக்கப்படுவார்கள். அதாவது இன்றைக்கு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இடியை வைத்து, சிபிஐ வைத்து, இன்ன பிற அதிகார அமைப்புகளை வைத்து மிரட்டி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அப்படி மிகப்பெரிய குற்ற பின்னணி உள்ளவர்கள், அப்படி மிகப்பெரிய ஊழலை செய்தவர்கள் எல்லாம் பாஜகவில் சேர்ந்து நல்லவர்களாகிவிட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அவர்களெல்லாம் விசாரிக்கப்படுவார்கள், குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தான் ஹைலைட், மிக முக்கியமானது, மோடியினுடைய ஊழல் குறித்து விசாரிக்கப்படும். மோடியினுடைய ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட இந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான ஊழலாகட்டும், அல்லது கருப்பு பண ஒழிப்பாகட்டும், அல்லது ராஃபேல் ஆகட்டும், இன்னபிற ஊழலாகட்டும், எல்லாம் விசாரிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாகத்தான் மிக முத்தான மிக முக்கியமான விஷயம், ஒன்றாவது வகுப்பு முதல் பனிரெண்டாவது வகுப்பு வரை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் இலவசமாக கல்வி வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது என்ன தெரியுமா? அதாவது இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு மோடியினுடைய பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியில் இருப்பவர்களில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள் இல்லையா? சிவசேனாவை உடைத்தார்கள், என்சிபியை உடைத்தார்கள், இவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருடைய கட்சியிலிருந்து எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கினார்கள், பல்வேறு மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியை உடைத்தார்கள். இவையெல்லாம் செய்தார்கள் அல்லவா? அதற்காக காங்கிரஸ் ஒரு சாட்டையடி கொடுக்க போகிறது. அது என்னவென்றால், வேறு கட்சிக்கு தாவினால், அதாவது ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவக்கூடிய எம்எல்ஏ எம்பி பதவிகள் உடனடியாக பதவி பறிக்கப்படும். அப்படி போய் சேர்றவங்களுடைய பதவிகள் உடனடியாக பறிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாகத்தான் தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருக்கிறது. சமூக நீதிக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடை, தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான சிந்தனையை இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் ஒரு அஜெண்டாக வைத்திருக்கிறது. என்ன தெரியுமா? பள்ளி பாடத்திட்டங்களில் சமூக நீதி குறித்த பாடங்கள் சேர்க்கப்படும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அது இந்தியா முழுவதும் அதை கொண்டு சேர்ப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலும் கண்டிப்பாக அது கூடுதலாக சேர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவ்வளவுக்கு பின்தங்கிய, சிந்தனை பூர்வமாக பின்தங்கிய மாநிலங்களாக இருப்பதற்கு காரணமே அந்த பள்ளி பாட புத்தகங்களில் பயிற்றுவிக்கக்கூடிய விஷயம்தான் என்பதை நாம் மறுக்க முடியாது. இன்னொன்று, காலம் காலமாக நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம்தான் அல்லவா? அதாவது மனிதனுடைய கழிவுகளை மனிதனே அள்ளுவது.
அதற்கு முழுமையாக தீர்வு காணப்படும். இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு விஷயமே இந்தியாவில் இருக்காது அப்படிங்கிறத அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இன்னொன்று, மகாலட்சுமி என்கிற பெயரில் ஒரு திட்டம். ஏழை எளிய பெண்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும். எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை பாருங்கள். குறிப்பாக இந்த தேர்தல் அறிக்கையை நான் பார்த்த பிறகு எனக்கு தோன்றுகிறது என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களின் மேம்பாட்டிற்காக, பெண்களின் பாதுகாப்பிற்காக பெரிய அளவில் முக்கியத்துவம் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பதினைந்தாம் தேதி வரை வங்கிகளிலிருந்து கல்வி கடனாக மாணவர்கள் பெற்றிருப்பார்கள் அல்லவா, அதை அடைக்க முடியாத சூழலில் இருப்பார்கள் அல்லவா, அந்த கல்வி கடன் முழுவதுமாக வட்டியுடன் சேர்த்து அவை கட்ட வேண்டிய தேவையில்லை என்கிற உறுதிமொழி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த நூறு நாள் வேலை திட்டம். கிராமப்புறங்கள்ல அதை நம்பி பல லட்சம் பல கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க. அதனுடைய ஊதியம் என்பது நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சங்க பரிவாரங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களும் மிகப்பெரிய பாடசாலைகளிலும் சாதி ரீதியான பிரச்சனைகளை எந்த அளவிற்கு பிற்படுத்தப்பட்ட தலித் மக்கள் சந்தித்து வருகிறார்கள் என்பது தெரியும். அதை இல்லாமல் ஆக்குவதற்கு ரோஹித் வெமுலா என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான போராளியினுடைய பெயரில் சட்டம் இயற்றப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Modi ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு கனவுக்கு அடுத்தது ஒரு மண்ணள்ளி போட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. எப்படி தெரியுமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது, அதை தூக்கி குப்பையில போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக ரயில் பயணங்களில் முதியவர்கள் பயணம் செய்தால் அவர்களுக்கு கட்டணத்தில் சலுகை வழங்கப்படும் என்கிற விஷயம் இருந்தது. அதை modi மாற்றினார் இல்லையா, அது திரும்ப கொண்டு வருவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதே மாதிரி ஏராளமான திட்டங்கள் சொன்னவைகள் கொஞ்சம்தான், சொல்லிட்டு போனா இன்னும் ஏராளமாக சொல்லலாம். எல்லாமே சமூக நீதி, சமத்துவம் இவற்றை இந்தியாவில் வலுப்படுத்துவதற்கான மிக முக்கியமான செயல்பாடுகள், அது அதே மாதிரி மிக முக்கியமான செய்திகளாகத்தான் இந்த தேர்தல் அறிக்கை இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கூடுதலாக நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த தேர்தல் அறிக்கை என்பது இந்தியாவில் கார்ல் மார்க்சும் பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும், அதே போன்று நீங்கள் பார்த்தீர்களாலே சமூக சீர்திருத்தத்திற்காக போராடிய மகத்தான மனிதர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பார்களோ அதை செய்வதற்கான ஒரு மிக முக்கியமான அறிக்கையாக இன்றைக்கு இந்த தேர்தல் அறிக்கை வந்திருக்கிறது. குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரில் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூலகம் அமைக்கப்படும் என்று சொல்கிறார்.
டாக்டர் அம்பேத்கர் சொன்ன கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், இல்லையா? இந்த மகத்தான மனிதன் சொன்ன வார்த்தைகள். டாக்டர் அம்பேத்கரும் பெரியாரும் கார்ல் மார்க்சும் நாராயணகுருவும் ஐயன்காளியும் வள்ளலாரும் சாகு மகாராஜாவும் ஜோதிபாய் பூலேவும் சேர்ந்து ஆட்சி நடத்தினால் என்ன நடக்குமோ அதற்கான முதல் படிக்கட்டை காங்கிரசும் திமுகவும் இந்தியா கூட்டணியும் சேர்ந்து எடுத்து வைத்திருக்கிறது. modi க்கும் amithshaவிற்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இனி தூக்கமில்லாத இரவுகள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.